ஒவ்வொருத்தங்களா என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு மட்டுமே வந்து இந்த வாரத்தை ஃபுல்லாக ஓட்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. திங்கக்கிழமையே வந்து இப்போ வந்து தங்கமயில வீட்டை விட்டு வெளில துரத்தியாச்சு. துரத்துனதுக்கப்புறமா சக்தி வேலை என்ன நினைக்கிறார், முத்துவேல் என்ன நினைக்கிறார், வடிவு மாறி அப்பத்தாலேருந்து ஆரம்பித்து சுகன்யா வரைக்கும் போய் கடைசியில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசி தன்னுடைய அண்ணங்கிட்டக்க போயிட்டு அப்படியே வந்து ஏன் ஏன்னா உனக்கு மட்டும் ஏன்னா இப்படி ஒரு நிலைமை, என்னால் தாங்கிக்க முடியல, நான் அந்த வீட்டுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தேன், அந்த பக்கம் வந்து அண்ணி இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க, எல்லாரும் இப்படி பண்ணுறாங்களே, நம்ம வீடு இந்த பக்கம் மாமா வேற ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அவர் மேலே ஒரு பழி வேற, எல்லாரும் மாற்றி மாற்றி பேச நீ கவலைப்படாதன்னு வந்து இப்போ வந்து அரசியை இவர் சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் செந்தில் வந்து அப்படியே ரொம்ப மனசாட்சியோடு நடந்துக்கிறார் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மீனா கிட்டக்க நம்ம இந்த வீட்டை விட்டு உடனே எல்லாம் போக வேணாம், எல்லாரும் கூட இருப்போம், ஏன்னா எல்லாரும் கஷ்டமான நிலைமையில இருக்காங்க, ஒரு மாதிரி ரொம்ப சோகத்தில் இருக்காங்க, நம்ம தான் அவங்க கூட இருந்தாகணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் அங்கே நடந்ததெல்லாம் நினச்சி நினச்சி வந்து தங்கமயிலும் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தங்க ச இவங்களும் தங்கமயிலோட அம்மா பாக்கியமுமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கிறது நடக்குது. இதில் தங்கமயிலோட அம்மா திருப்பி போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு சொன்ன பொய்யை காப்பாற்ற தெரிலங்கிறாங்க. அதாவது இவங்க பொய் சொன்னது தப்பு இல்லை, ஒவ்வொரு தடவையும் அதான் சொல்கிறாங்க. ஒரு தடவை என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பொய் சொன்னாலும் அவங்க தானே விசாரிச்சிருக்கணுங்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீ தான் வந்து பொய்யை காப்பாற்றிக்க தெரிலங்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதெல்லாம் ஒரு பெரிய பொய்யா அப்படிங்கிறாங்க. அதாவது தான் செஞ்சது தப்பே இல்லை, நான் வாழ்றதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு ஆள் ரொம்ப டேஞ்சரஸான ஆள். இந்த ஆளை வந்து திருப்பி இந்த வீட்டில் அண்டை விடுறதுங்கிறதே ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ இதுக்கடையில் என்ன ஆகுது, இவ்வளோ பெரிய விஷயங்கள் பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது தங்கமயில் தயவு செஞ்சு என்னை நிம்மதியாக இருக்க விடு, சுடரே இவங்க சொல்கிறதை கேட்டு ஒரு கல்யாணம் பண்ணிக்காத, நான் வாழா வெட்டியாக இங்கே உட்காந்துருக்கிறது காரணம் இவங்க தான், இவங்க மட்டும்தான் காரணம், வெளில போங்க, ஏன்னா அவங்கள பார்க்கவே பிடிக்கலன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இதுக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதிர் மட்டும் தான் மனசாட்சியோட நேராக கிளம்பி போய் பழனிவேல் கிட்ட அங்கே நடந்ததுக்கு மன்னிப்பும் கேட்குறாரு. கேட்டுட்டு அழுதே அழுதுறாரு, அண்ணன் இல்லாமல் இப்படி ஆயிடுச்சேன்ட்டு, விடுறா எல்லாம் சரியாயிடும், அவன் லவ் பண்ண பொண்ணையாச்சும் கட்டி வச்சிருந்துக்கலாம், சொந்த பந்தம்னு பேசினாங்க, இப்போ எல்லாம் போயிடுச்சு, விடு பார்த்துக்கலாம் நம்ம அப்படின்னு வந்து இந்த பக்கம் பழனிவேல் சொல்கிறதும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்களுக்கு பிறகு இதுக்கப்புறம் தான் தங்கமயில் நேராக கிளம்பி இந்த வீட்டுக்கே வந்து உட்கார போகிறாங்க, நான் இங்கே தான் உட்காருவேன்ட்டு. இதில் இன்னமும் ராஜியும் மீனாவும் ராத்திரிலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்களே தவிர தங்க நகை விஷயத்தையும் அந்த கவரிங் நகை மேட்டரை போட்டு உடைக்கவே மாட்டாங்க. இதில் அந்த பத்தாயிரம் ரூபா மேட்டரை எதுக்கு காமிச்சாங்க, அது ஏன்னு தெரிய வரலங்கிற கேள்வி வேறு இருக்குது. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள். தங்கமயில சேர்த்துக்கலாமா வேணாமாங்கிறத பற்றி உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்கள். Thank you.